யார்கிட்டையும் சொல்ல முடியாத மன வருத்தத்திலையும் குழப்பத்திலையும் அமைச்சர் நேரு இருக்கிறதாகவும், அதாவது அப்படியாப்பட்ட செயல்பாடுகளை செஞ்சதுக்கு அப்புறமும் அவர் அப்படி இருக்கிறதாகவும், எனவே அவர் அதிலிருந்து மீட்கிறதுக்காக அவருடைய ஆதரவாளர்கள் வழி தேடிக்கிட்டு வரதாகவும் அரசல் புரசலாக கசியும் தகவல்கள் தான் திருச்சி மாவட்ட திமுக ஊபிக்களிடையே தற்போது ஹாட் டாபிக். திமுகவிலேயே முதலாளா அருண் நேருவை வேட்புமனு தாக்கல் செய்ய வச்சிருந்தாலும் அதே நாள்ல முதல்வர் ஸ்டாலின் திருச்சியில துவங்கின தன்னுடைய முதற்கட்ட பிரச்சாரத்தின் போது முதல் வேட்பாளராக அருண் நேருவை அறிமுகப்படுத்தி இருந்தாலும் நடந்து முடிஞ்ச அந்த நாய்க்குட்டி சம்பவத்தை அபசகுணமாக நினைச்சு ரொம்பவே கலங்கிட்டு வராராம் அமைச்சர் நேரு அவர்கள். வணக்கம். திமுக வேட்பாளர்கள்லேயே முதலாளா தன்னோட வாரிசை வேட்புமனு தாக்கல் செய்ய வச்சும் கூட மன அமைதி இல்லாம தவிக்கிறாராம் மூத்த அமைச்சர்கள்ல ஒருத்தர். திமுகவினுடைய மூத்த அமைச்சரும் தலைமை கழக முதன்மை செயலாளராகவும் இருக்கிற கே என் நேரு திருச்சி திமுகவினுடைய முக்கிய விஐபி. ஆனா கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த இவர் கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி முதன்மை செயலாளராக சென்னைக்கு ப்ரமோட் ஆனதுல இருந்து தமிழகம் முழுக்க இவருடைய கட்சி பணிகளினுடைய எல்லை ரொம்பவே விரிவடைஞ்சிருக்கு. இருந்தாலும் திருச்சியினுடைய எக்ஸ் குறுநில மன்னராக இவர் ஆகி போனதுனால அவருடைய நிழல்ல இருந்த ஆதரவாளர்கள் திருப்தி இல்லாம தவிச்சிருக்கிறாங்க. அவருடைய ஆதரவாளர்கள் இதனால தனக்கு பதிலாக அந்த குறுநில எல்லைக்குள்ள யாரை கொண்டு வந்தா தன்னோட ஆதரவாளர்களை திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு நேருவும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான், தம்பி அருண் நேரு இருக்கும்போது உங்களுக்கு எதுக்குன்னு வேற சிந்தனை அப்படின்னு கடிவாளம் போட்ட அவருடைய ஆதரவாளர்களினுடைய அன்பு தொல்லை காரணமாகவே தன்னுடைய வாரிசான அருண் நேருவை அரசியலுக்கு கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. இதெல்லாம் சமீபகால சம்பவங்களாக இருக்கிறதுனால திமுகவில் எந்த ஒரு பதவியுமே அருண் நேருவுக்கு இல்லாட்டியும் கூட அமெரிக்காவில் படித்த தன்னுடைய மகனை டெல்லி அரசியலுக்கு தயார் செய்ய முடிவெடுத்த நேரு அதுக்கான பூர்வாங்க பணிகளை கடந்த ரெண்டு வருஷமாவே பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இதுக்காக தன்னுடைய ஆதரவு வட்டம் பலமாக இருக்கிற பெரம்பலூர் மக்களவை தொகுதியை குறிவச்சு காய் நகர்த்த துவங்கி அதே போல இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட தன்னுடைய மகன் அருண் நேருவுக்கு சீட்டும் வாங்கிட்டாரு அமைச்சர் நேரு. அருண் நேருவை எதிர்த்து பாஜக சார்பா அதே தொகுதியினுடைய சிட்டிங் எம்பியும் ஐஜேகே தலைவருமான பாரிவேந்தரும், அதிமுக சார்பா சந்திரமோகன், நாம் தமிழர் கட்சி சார்பா பெண் வேட்பாளரான தேன்மொழி ஆகியோர் போட்டியிடுறாங்க. இந்த நிலையில கடந்த வாரம் திமுகவிலேயே முதல் ஆளாக தன்னுடைய மகன் அருண் நேருவை வேட்புமனு தாக்கல் செய்ய வச்சு கட்சியினர் அனைவருடைய பார்வையையும் தன்னை நோக்கி திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாரு அமைச்சர் நேரு. யார்கிட்டையும் சொல்ல முடியாத மன வருத்தத்திலையும் குழப்பத்திலையும் அமைச்சர் நேரு இருக்கிறதாகவும், அதாவது அப்படியாப்பட்ட செயல்பாடுகளை செஞ்சதுக்கு அப்புறமும் அவர் அப்படி இருக்கிறதாகவும், எனவே அவர் அதிலிருந்து மீட்கிறதுக்காக அவருடைய ஆதரவாளர்கள் வழி தேடிக்கிட்டு வரதாகவும் அரசல் புரசலாக கசியும் தகவல்கள் தான் திருச்சி மாவட்ட திமுக ஊபிக்களிடையே தற்போது ஹாட் டாபிக். அதாவது போன வாரம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்ல நாள் அப்படிங்கிறதுனால அருண் நேருவின் வேட்பு மனுவை அன்னைக்கே தாக்கல் செய்ய முடிவெடுத்திருக்கிறாரு அமைச்சர் நேரு. அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு திருச்சி தில்லை நகர்ல இருக்கிற தன்னுடைய வீட்டில இருந்து கிளம்பி நேரா உறையூர்ல இருக்கிற பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி பெரம்பலூர் போறதாக பிளான். அதன்படி தன்னோட வீட்டில இருந்து நேரா உறையூர் கோவிலுக்கு கிளம்பி இருக்கிறாரு நேரு. அப்படி போற வழியில தெருநாய் ஒண்ணு கார்ல அடிபட்டு விழுந்து இறந்து போயிருக்கு. இதை பார்த்து நேரு உட்பட அவரோட வந்தவர்களும் உறையூர் பொதுமக்களும் கூட ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி கோவிலுக்கு போன நேரு சாமி கும்பிட்டுட்டு சம்பிரதாயத்துக்காக கோவில்ல உட்கார்றதுக்கு பதிலாக சுமார் ஒரு அரை மணி நேரமா தனியா உட்கார்ந்து தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டாராம். அப்படி இருந்தும் அவருடைய டென்ஷன் குறையாததுனால அங்கிருந்த யானைக்கு வாழைப்பழம்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கே வண்டியை விட சொல்லியிருக்கிறாரு நேரு. அங்கிருந்து வீட்டுக்கு போன அவரு பூஜை அறையில கொஞ்ச நேரம் அமர்ந்த பிறகுதான் தன்னுடைய மகனுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்ய பெரம்பலூருக்கு கிளம்பி இருக்கிறாராம். அங்க தன்னுடைய மகனுடைய வேட்பு மனு தாக்கல் நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரா முசிறியில இருக்கிற தன்னுடைய குலதெய்வமான ஸ்ரீ மாவடி கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கும் போயிட்டு சிறப்பு பூஜை ஒண்ண செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையையே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாராம் நேரு. திமுகவிலேயே முதலாளா அருண் நேருவை வேட்புமனு தாக்கல் செய்ய வச்சிருந்தாலும் அதே நாள்ல முதல்வர் ஸ்டாலின் திருச்சியில துவங்கின தன்னுடைய முதற்கட்ட பிரச்சாரத்தின் போது முதல் வேட்பாளராக அருண் நேருவை அறிமுகப்படுத்தி இருந்தாலும் நடந்து முடிஞ்ச அந்த நாய்க்குட்டி சம்பவத்தை அபசகுணமாக நினைச்சு ரொம்பவே கலங்கிட்டு வராராம் அமைச்சர் நேரு அவர்கள். ஆனா திராவிட மாடலினுடைய லட்சணம் பாரீர், நேரு நடத்திய பரிகார பூஜை அப்படின்னு நடந்த இந்த சம்பவத்தை பிஜேபியினர் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு முக்கியமான டாபிக்காக வாக்காளர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கவும் தயாராகிட்டு இருக்கிறாங்களாம். இதுவும் தற்போதைய தகவல். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த நிகழ்வுகளை.